சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்காக நான் உருவாக்கி வைத்திருக்கின்றேன் ஒரு புதிய கணக்கு. இதுவரை நீ அனுபவித்தது எல்லாம் கணக்கு கழிந்து விட்டது. இனி உனக்கான வாழ்க்கை துவங்கப் போகிறது. இதுவரை நீ அனுபவித்தது எல்லாம் ஓடிப்போய் தேவையில்லாத குழப்பத்தில் விழுந்து விட்டது. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கை இதுவரை நன்றாக இருந்தது இல்லை. அழுகை, கவலை மட்டுமே இருந்தது. உனக்கான புது கணக்கை நான் போட்டுவிட்டேன். உனக்கு பிடித்த வாழ்க்கையை தர நான் தயாராகிவிட்டேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாரா? காலம் எவ்வளவு துயரங்களை கொடுத்தாலும் எப்படியோ சற்று இளைப்பாற வாய்ப்பு கொடுக்கும். அந்த வாய்ப்பை எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. உனக்கு அந்த வாய்ப்பு வரப்போகிறது. உன் வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் இழந்து விட்டாய். அப்பாவான எனக்கு உன்மேல் நம்பிக்கை உள்ளது. திரும்பவும் எழுந்து நிற்பாய். உன்னால் முடியும் என்று எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மையில்தான் நடந்து கொண்டு இருக்கின்றது. நான் எதையும் அவ்வளவு சீக்கிரமாக உன்னிடம் நெருங்க விட மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது பிரச்சனை உனக்கு நெருங்குகிறது என்றால் ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது என்று, எல்லாம் நல்லதாகவே இருக்கும் என்று அர்த்தம். உன்னிடம் இருந்து கேட்டதை பிரித்து நல்லதை தருகிறேன். நீ ஒரு கலங்கரை விளக்காக உள்ளாய். உன்னை எந்த காலத்திலும் நான் உன்னை கலங்க விட மாட்டேன். உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். யார் உன்னிடம் இருக்கிறார்களோ இல்லையோ, உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உன் மன குமுறல்கள், உன் அழுகைகள் அனைத்தும் என் காதில் எப்படி விழாமல் இருக்கும். நீ நினைத்தபடி மகிழ்ச்சியாக இருப்பாய். தைரியமாக இரு. உன் கூடவே நான் எப்பொழுதும் இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.